இந்த பாவத்தை எல்லாம் செய்தேன் என்று கை சொல்லும். வதஷ்ஹது அர்ஜுலுஹும், கால்கள் அன்றைக்கு சாட்சி சொல்லும். என்னுடைய கால் சகோதரர்களே, வேறு யாரும் எனக்கு எதிராக வந்து சாட்சி சொல்லுவதை விட அதுவும் நடக்கும். என்னுடைய உடல் உறுப்புகளே எனக்கு எதிராக பேசும், எனக்கு எதிராக பேசும், எனக்கு எதிராக கால்களால் நான் நடந்து போய் ஒவ்வொரு ஹராத்தையும் செய்த நேரம், கால்களால் போய் என்னென்ன பாவங்களை எல்லாம் செய்தோமோ, எந்தெந்த ஹராமான காரியங்களுக்கெல்லாம் போனோமோ, கால்கள் சாட்சி சொல்லும். அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த குர்ஆன் வசனங்களை எல்லாம் படிக்கிற நேரம் மறுமையை உண்மையாக நம்பிய உள்ளத்தில் நான் இந்த காரியத்துக்காக போகலாமா, நான் இந்த பாவத்தை செய்யலாமா? அல்லாஹ் தஆலா இன்னும் ஒரு இடத்திலே சொல்லுகிற நேரம், ஷஹித அலைஹிம் சம்உஹும், அவர்களுடைய கேள்வி புலன்கள், காதுகள், வ அப்சாருஹும், அவர்களுடைய பார்வைகள், கண்கள், வ ஜுலூதுஹும், அவர்களுடைய தோள்கள், வாய்க்கு பூட்டு பொய் பேச இயலாது, பிறண்டு பிறண்டு பேச இயலாது, மாத்தி மாத்தி சொல்ல இயலாது. அல்லாஹ்வுக்கு முன்னாடி யாருக்கும் பொய் சொல்ல முடியாது. இந்த உடல் உறுப்புகள் பேசும். ஷஹித அலைஹிம் சம்உஹும் வ அப்சாருஹும் வ ஜுலூதுஹும், அவர்களுடைய செவிகளும் அவர்களுடைய கண்களும் அவர்களுடைய தோள்களும் அவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும் அந்த நாள். அந்த நாளில் மனிதன் தன்னுடைய உடல் உறுப்புகளை பார்த்து, தன்னுடைய உடல் உறுப்புகளை பார்த்து, லிம ஷஹித்தும் அலைனா, என்னோட இருந்த என்னுடைய உறுப்புகள், லிம ஷஹித்தும் அலைனா, ஏன் எங்களுக்கு எதிராகவே ரப்பிடத்திலே சாட்சி சொன்னீர்கள் என்று அந்த மனிதன் தன்னுடைய உறுப்பை பார்த்து கேள்வி கேட்கிற நேரம், காலு, அந்த உடல் உறுப்புகள் சொல்லுமாம், அன்தகனல்லாஹு அல்லதி அன்தக குல்லி ஷை, அன்தகனல்லாஹு அல்லதி அன்தக குல்ல ஷை, எல்லாவற்றையும் பேச வைத்த அல்லாஹ் எங்களை பேச வைத்தான். எப்படி இருக்கும்? நீங்க நம்பின ஒரு ஆள், இவர் தான் எனக்கு எல்லாமே, இவர் என்னை ஏமாற்ற மாட்டார் என்று உலகத்திலே நீங்கள் மிக அதிகமாக நம்பிக்கை வைத்த ஒரு ஆள், உங்கள் மனைவி உங்களை ஏமாற்றி விட்டாள், உங்கள் பிள்ளை உங்களுக்கு எதிராக இன்னும் ஒரு இடத்தில் சாட்சி சொல்லிவிட்டால் எப்படி இருக்கும்? அதை விட வேதனை என்ன? என்னுடைய உடல் உறுப்புக்கள் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் எனக்கு எதிராக பேச போகும் அந்த நாள், இந்த கையால ஒவ்வொரு பாவத்தையும் செய்கிற நேரம் சிந்தனை வரணுமா இல்லையா? இந்த கையை பயன்படுத்தி இப்போ நான் இந்த காரியத்தை செய்தால் மறுமையில் இந்த கை பேசுமே. இந்த ஹராத்தை செய்வதற்காக ஹராத்தை